நாட்டின் மொத்த சனத்தொகை பதினான்கு லட்சத்து மூவாயிரத்து எழுநூற்று முப்பத்து ஒன்றாக அதிகரித்துள்ளதாக தொகை கணக்கெடுப்பு மற்றும் புள்ளி விபரவியல் திணைக்களம் தெரிவிக்கின்றது. இரண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு முன்னெடுக்கப்பட்ட சனத்தொகை கணக்கெடுப்புடன் ஒப்பிடும் போது இந்த அதிகரிப்பு பதிவாகியுள்ளது. இதற்கமைய நாட்டின் மொத்த சனத்தொகை இரண்டு கோடியே பதினேழு லட்சத்து அறுபத்து மூவாயிரத்து நூற்று எழுபதாகும். இரண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டுக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கும் இடைப்பட்ட சனத்தொகை கணக்கெடுப்பு காலப்பகுதியில் பூஜ்ஜியம் தசம் ஐந்து வீதத்தினால் சனத்தொகை அதிகரித்துள்ளது. மாகாண அடிப்படையில் நோக்கும்போது இருபத்தெட்டு தசம் ஒரு வீத அதிகரிப்பு மேல் மாகாணத்தில் பதிவாகியுள்ளது. குறைந்த சனத்தொகை கொண்ட மாகாணமாக வடமாகாணம் பதிவாகியுள்ளதுடன் அங்கு ஐந்து தசம் மூன்று வீத அதிகரிப்பே பதிவாகியுள்ளதாக தொகை மதிப்பு மற்றும் புள்ளி விவரவியல் திணைக்களம் தெரிவித்தது. மாவட்ட அடிப்படையில் நோக்கும் போது கொழும்பு மற்றும் கம்பஹா மாவட்டங்களில் சனத்தொகை பரம்பல் அதிகரித்துள்ளதாக திணைக்களம் கூறியுள்ளது. கொழும்பு மற்றும் கம்பஹா மாவட்டங்களின் சனத்தொகை இரண்டு மில்லியனுக்கும் அதிகமாகும். நாட்டின் சனத்தொகை குறைந்த மாவட்டங்களாக முல்லைத்தீவு, மன்னார், கிளிநொச்சி, வவுனியா மாவட்டங்கள் பதிவாகியுள்ளன. சனத்தொகை கணக்கெடுப்பு அறிக்கை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவிடம் இன்று முற்பகல் கையளிக்கப்பட்டது.